ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ் சினிமாவில் கம்பேக் கொடுத்தே ஆக வேண்டிய ரெண்டு பிக் ஸ்டார்ஸ்னால் அது டைரக்டர் சங்கரும் ஹீரோ சூர்யாவும் தான். லாஸ்ட்டாக இவங்க ரெண்டு பேரோட இந்தியன் டூ அண்ட் கங்குவா ரெண்டு படங்களுமே பெரும் எதிர்பார்ப்போடு ரிலீஸ் ஆகுச்சு. பட் பாக்ஸ் ஆஃபீஸில் அண்டர் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தாக்கா சங்கர் டைரக்ஷனில் கேம் சேஞ்சர் படம் வரப்போகுது. சூர்யா ஆக்டிங்கில் ரெட்ரோ படம் வரப்போகுது. இதில் ரெட்ரோக்கான டைட்டில் டீசருக்கு full and full positive review தான் சோஷியல் மீடியாவில் வந்திருக்கு. லேட்டஸ்ட்டாக சங்கர் டைரக்ஷனில் கேம் சேஞ்சருடைய ட்ரெய்லர் வந்திருக்கு. இது சங்கருக்கு கம்பேக் கொடுக்குற அளவுக்கு இருக்குதான்னு பார்த்தா ஆகா ஓஹோங்கிற அளவுக்குலாம் இல்லை, எனக்கு குட் லெவலில் இருந்தது. ட்ரெய்லரில் எனக்கு பாசிட்டிவாக பட்ட ரெண்டு விஷயங்கள்னு பார்த்தா ஒன்று தமனுடைய பிஜிஎம், ரெண்டாவது படத்துக்கு இவங்க கொடுத்துருக்கிற கலரிங், ரெண்டுமே இம்ப்ரெசிவாக இருக்குது. ஒரு ப்ரிடிக்டபிளான ஸ்டோரியாக தான் இருக்கும் போல். எஸ்ஜேசியோட பர்ஃபார்மன்ஸ் ஆனால் அவருடைய லுக் ரெண்டுமே சூப்பராக இருக்குது. ட்ரெய்லரில் சில சீன்ஸில் வர விஎஃப்எக்ஸ் அண்ட் சிஜியில் ஆவரேஜ் தாங்க எனக்கு இருந்தது. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் ராம் சரணுடைய லுக்கையே இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம்னு ஃபீல் ஆகுது. ஆக்ஷன் சீன்ஸ்லாம் படத்தில் சரவடியாக இருக்கும் போல். சோஷியல் மீடியாவில் இந்த ட்ரெய்லருக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வந்துட்டுருக்கு. குறிப்பாக தெலுங்கு ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நல்ல வரவேற்பு இந்த ட்ரெய்லருக்கு கிடச்சிருக்கு. தமிழ் ஆடியன்ஸ் சைடில் பார்த்தா மிக்ஸ்டு டு குட் லெவலில் ரிவ்யூ வந்துக்கிட்டு இருக்கு. சங்கர் அண்ட் சூர்யா இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த ரெண்டு படங்கள் மூலிமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கம்பேக் கொடுக்க முடியுமான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.